எங்கள் ஊர்களில் வந்து ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப கூட்டமாக வேறு இருக்காங்க. சரி, இவ்வளோ கூட்டம் இருக்கீங்க, சரி மீன்கள் ரேட்டு போகுதான்னு கேட்டால் சுத்தமாகவே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி எங்களுக்கு வந்து விலை இருக்கிற மீன்களுக்கு வந்து விலை இருக்குது. ஆனால் இல்லாத மீன்களுக்கும் விலை கொஞ்சம் பரவாயில்லாமல் போகும். மற்ற மீன்களுக்கும் விலை கிடையாது. எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். இவ்வளோ பேர் இருந்துமே விலை எங்களுக்கு போக மாட்டேங்குது மீன்கள் விலை.
முருகேசன் 80.
நான் எங்க குறையுது உங்களுக்கு? எனக்கு என்ன கிடைக்கிறது? எனக்கு 500. எவ்வளோக்கா? ஏ மெட்ராஸ் ரெடிக்கா? அக்கா 600 மீனாக்கா. 300, 300, 300, 310.
160.
அக்கா 310, 310, 20, 30, 40, 50, 80 அக்கா 380, 380, 400, 440, 440 வேணும் மேடம். 440, 440, 440. அக்கா குயினாக்கா எடுங்க. நானே 370. இன்னைக்கு என்னன்னு கேட்டிருக்காரு. 370. என்ன கேப்டன் 370, 80, 90, 400 ரூபா பால்காரன் 400. ஏன் 400 ரூபா யாருக்காடு நினைக்க ஆளு 400, 410. 400.
100, 100, 100, 100, 100, 100, 100.
அக்கா, ஒண்ணு கேளுங்க, 1000 ரூபாக்கா. ஏ ராணிக்கு 1000 ரூபா. 1000, 50, 100, 150, 200, 250, 300, 1300, 350, 400, 410, 20, 30, 40, 50, 60, 1460, 1000. இது இந்த பிறந்த நேரம் நல்ல நேரமா இருக்கு.
அண்ணே, எவ்வளோண்ணே, எவ்வளோண்ணே?
1400.
எழுதிட்டேன், எழுதிட்டேன், எழுதிட்டேன்.
1000. இல்ல, அக்கா, 1200 ரூபாக்கா.
1200.
1200, 250, 300, 300க்கு மேல 1350 ரூபா. 1340, 50, 80, 90, 400, 400, 440, 50, 90, 500.
440. கேளியா, 320 ரூபாய் நல்ல.
அது ஏன் வாங்கல?
ரூபா 600 ரூபா, 600 ரூபா, 210, 50, 80, 90 அக்கா, 700 ரூபா. 700, 710, 50, 80, 780, 90, 800, 810, 20, 30, 50, அக்கா, 850, 90, 900, 910, 50, 80, 90, 990, 1000, 10, 1010, 20, 30, 40, 50, 60, 70.
140, ஊடகம் 140.
1100 அக்கா, 110.
70, அண்ணே, 170.
120, 30 அக்கா, 1130.
70.
150 ரூபாக்கா. 1150 அக்கா, 60, 70, 80, 90.
சாலப்பாறை கொடுத்தாச்சு.
அக்கா 1300. அக்கா 1300.
நண்டு 140, 140, 140, 100, 100, 100, 100. எடுத்து மேல போடு.
1100 ரூபாக்கா. 1100 அக்கா, 1100, 1100, 1100 வேணுமா? 1100 அக்கா, 1100, ரெண்டு வாள் 1100. அக்கா 1100.
1500. 1100, 1100 விடுங்க நீங்க. ஏக்கா, 1100 கேள்வி இருக்கா? 1100. 1100. அம்மா, 110. 1110. 90. 200. எடுங்க.
காரா மீன் 150, 160, 170, 170, 170, 180, 200 ரூபா, 200, 200, 200 ரூபா, 200, 200, 200, 200 ரூபா, 200. எடுக்கல. 100, 100 ரூபா.
110.
110, 110, 120, 120.
130.
130, 140.
அண்ணா,
140, 150, 160, 160.
அவங்க கேட்க போடுங்க, காலி மட்டும். ஜிபே இருக்குண்ணா, காசு.
70, 670. அண்ணே, சில்லறை இல்லையோ? ஏக்கா, அந்தோணி மக்கா, சரவணா, சரவணா, அந்த அந்தோணி மக்கா குந்தா வர, வர, வர. 700, 20, 50, 750, 750 ரூபாய், 750 ரூபாய், கட்டா, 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 வேணுமா, வேணுமா? 750, 750, அண்ணனுங்க, அண்ணே, 750 போட்டலாமா? 750, 750 ரூபாய். 900 ரூபாய் குறைப்பா.
ஏன் 270 ரூபா, படையப்பா வந்துருக்கா? 270, 270, 270, 270, 270 வேணுமா? 270. ஏ, யாரு அக்கா, குயினக்கா? 270 வேணுமா பாத்துக்க, 270. 270, 200, ஐயா, யாரு கார்டு இருக்கு? 270, நல்லா இருக்கு. அக்கா, 280. 280. 90, 280. வேணுமா? இது கையில ரொக்கம் அடிக்கணும். 300, 300, 300, 300, 300, 300 கேளுக்கா, 300 ரூபா. 300, 300 ரூபா தாங்க, எடுங்க, 300. இந்த வரேன்.
240 ரூபாய், நல்ல நண்டு, 240, 40, 40, ரெண்டு 40, ரெண்டு 40, ரெண்டு 40, ராணியக்கா, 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 வேணியக்கா. 240. வாங்கண்ணே, மேல வாங்க, நானும் வாங்கண்ணே. வாரங்க, கூட்டிட்டு வாரங்க. கிடக்கட்டும், கிட்டிக்காரன் வந்து 10 ரூபா கடிக்காத. இருங்க. இது தனியா கூறி உடனே. கேளியா, 400, 400, 400, 400, 400, 400, 400. 450, நாலு மீன் 450, 450, 460, 470, 500, 500, 500, 510, 550, 550, 550, 560, 570. எடுத்துக்கோங்கண்ணே, 570. அங்கதான் போக போறேன், ஒண்ணும் இல்ல.